நாங்கள் வந்து சபாநாயகம் முதலியார் இந்து மேல்நிலைப்பள்ளி சீர்காழிலேருந்து வரோம். நான் வந்து 12th standard படிக்கிறேன். என் பேர் ராஜன் பாபு, என் பேர் நித்ரா. நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, மஷ்ரூம் கல்ச்சர் ஃப்ரம் வேஸ்டேஜ், வேஸ்டேஜை வச்சு நாங்கள் வந்து காளான் வளர்க்குறோம். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்டேஜ் தான். இது பார்த்தீங்கன்னா இப்போ மாடி வீடு, இதுலேருந்து நாங்கள் இங்கே ஒரு பைப் லைன் எடுத்திருக்கோம். அந்த பைப் லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெடி வேஸ்ட்டு, ஹாஸ்பிட்டலில் கிடைக்கிற குளுக்கோஸ் பாட்டிலில் உள்ள ஓஸ் பைப்பு. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஒரு கூரை வீடு கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். அந்த கூரை வீட்டில் வந்து அந்த பைப்பில் வந்து பாக்ஸ் மாதிரி செட் பண்ணுவோம். அந்த ஸ்கொயர் ஷேப்புக்கு செட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த அதோட ஒரு வால் தான் இது. ஸோ இங்கே ஒரு பைப்பு போட்டிருக்கோம்ல, அது வந்து ஸ்லேன் பாட்டிலோட ஓஸு. அதை வந்து ஹோல் போட்டுக்கிறோம். அந்த ஹோலில் வந்து ட்ராப் ட்ராப்பாக தண்ணி வர மாதிரி. இந்த தண்ணி எங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னா மழைநீர், இதுலேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம். ஸோ நாங்கள் இதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட கரண்ட் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல. சப்போஸ் உங்ககிட்ட வீடு இல்லைன்னா நீங்கள் குட்டை மாரி ரெடி பண்ணி அதுலேருந்து வந்து வாட்டர் எடுத்து நீங்கள் வந்து காளான் வந்து வளர்த்துக்கலாம். ஸோ சோலார் பேனலும் இப்போ வந்து கவர்மெண்ட்ல வந்து ஈஸியாக வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க ஸ்கீமிங்கில். ஸோ அந்த சோலார் பேனலை பயன்படுத்தி மோட்டார் ரன் பண்ணி அதை வந்து நம்ம வந்து மஷ்ரூம் கல்ச்சர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மஷ்ரூம் எப்படி பண்ணுறோம், நாங்கள் ஃபுல்லாகவே வேஸ்ட்டை வச்சு தான் பண்ணுறோம். ஸோ ஜூட் சாக் பயன்படுத்துகிறோம். இந்த பைப்புக்கு இந்த சொட்டு நீர், அப்புறம் வந்து ஜூட் சாக், இது வந்து சணல் சாக்கு. இது எங்கேருந்து கிடைக்குதுன்னா எங்களுக்கு ரேஷன் கடையிலேருந்து கிடைக்குது. இந்த ஸ்லெயின் பைப்லேருந்து வர வாட்ரு வந்து இந்த சணல் சாக்கில் படும்போது இது வந்து சணல் சாக்கு வந்து ஈரமாக இருக்குது. ஸோ இந்த ஈரத்துலேருந்து வந்து நாங்கள் வந்து இந்த கூரை வீடு ஃபுல்லாக ஒரு 4 சைடும் வால் இருக்குன்னா அந்த கூரை வீடே வந்து கொஞ்சம் கூலிங்காக ஆகுது. எப்படின்னா ஏசி எந்த அளவுக்கு கொஞ்சம் டெம்பரேச்சர் கொடுக்குமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க எங்களுக்கு வந்து கூலிங் கிடைக்குது. அதுலேருந்து வந்து மஷ்ரூம் வந்து ஈஸியாக வளர்க்க முடியுது. ஸோ நாங்கள் வந்து மஷ்ரூம் வந்து எதில் வளர்க்குறோன்னா நாங்கள் பாட்டில், இந்த பாட்டில் எங்கேருந்து கிடைக்குதுன்னா எங்களுக்கு வந்து ரோட்டில் உள்ள வேஸ்டேஜ் பிளாஸ்டிக் பாட்டில், தண்ணி குடிச்சிட்டு போகிறாங்களா அந்த பாட்டில் நீங்கள் 1 லிட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ 2 லிட்டர் யூஸ், எத்தனை லிட்டர் கிடைக்குதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து வைக்கோல் யூஸ் பண்ணுவாங்க. அடியில் லேயர், அதில் வந்து லேயர் பெட்டுன்னு சொல்லுவாங்க, கூலிங்காக வைக்கிறதுக்காக. அதில் வந்து வைக்கோல் யூஸ் பண்ணுவாங்க. வைக்கோல் இன்னைக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேரைக்கட்டு வந்து 250 ருபீஸ் சொல்கிறாங்க. ஸோ அதை நாங்கள் சேவ் பண்ணுறதுக்காக வாழைத்தாறில் உள்ள மஞ்சரி தண்டு, அது எங்கே கிடைக்குதுன்னா வாழைத்தாறில் அந்த பச்சை கலர் இருக்கும்ல, அந்த தண்டை வந்து நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா க்ரஷ் பண்ணுறோம். க்ரஷ் பண்ணும்போது எங்களுக்கு நார் நாராக கிடைக்குது. அதை வந்து வைக்கல் பதிலாக யூஸ் பண்ணுறோம். அது ஒரு லேயர் 5 சென்டிமீட்டருக்கு இந்த பாட்டிலில் அடியில் வச்சுக்கிறோம் நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து காளான்காக மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். காளான் ஸ்பா சீட்ஸ் வாங்குறதுக்காக ஸ்பான்னு சொல்லுவாங்க, காளான் ஸ்பான், அது வாங்குறதுக்கு மட்டும். ஸோ இதேமாரி உங்களுக்கு எத்தனை லேயர் வைக்க முடியுமோ அத்தனை லேயர் வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலேருந்து கிட்டத்தட்ட 2 கிலோ வரைக்கும் ஒரு மந்த்துக்கு காளான் எடுக்கலாம். நீங்கள் மினிமம் 50 பாட்டில்ஸ் ஒரு ரூமில் வந்து தொங்க விட்டு மஷ்ரூம் வந்து வளர்க்குறீங்கன்னா ஒரு 100 kg அதுலேருந்து கிடைக்கும். ஒரு கிலோ ஒரு கிலோ மஷ்ரூமோட ரேட் வந்து 300 ருபீஸ். நீங்கள் 100 கிலோ கேஜி ஒன் மந்த்ல ஏர்னிங் பண்ணுறீங்கன்னா 30,000 இதுலேருந்து வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜூட் சாக்லேருந்து வர வேஸ்ட் வாட்டரை வந்து நாங்கள் ஒரு ஓஸ் மூலம் கார்டன் வச்சுருக்கோம். அது வழியாட்டி தண்ணி வந்து அந்த கார்டனுக்கு வந்து தண்ணி வருது. ஸோ அதில் வந்து நாங்கள் செடி வளர்த்துக்கிறோம். அதுலேருந்து எங்களுக்கு வந்து தேவையான காய்கறிகள்லாம் கிடைக்குது. அதுலேருந்து எக்ஸ்ட்ரா காய்கறி கிடச்சிச்சின்னா நாங்கள் மார்க்கெட்டில் விற்று அதுலேருந்து ஏர்ன் பண்ணிப்போம். இது வந்து வில்லேஜில் ஏழையாக இருக்காங்களே அவங்களுக்காக உள்ள ஒரு திட்டம் மாதிரி. ஸோ அவங்க இதை யூஸ் பண்ணாங்கன்னா, யாரும் படிக்காதவங்க அந்த மாதிரி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா, இந்த ஸ்கீம், இந்த திட்டத்தை வச்சு அவங்க வந்து யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க மாதம் வந்து குறைஞ்சது 15,000 ஏர்ன் பண்ணலாம். Thank you.